சில சமயங்கள நம்ம உடம்பு நம்மளைய கேட்காம எதையாவது பண்ணிட்டு இருக்கும்ல. திடீர்னு மூக்கு சீனிக்க ஆரம்பிச்சுடும், வயிற்றுல விளையாட்டு காட்டும், சிரிப்பு வராதப்ப சிரிப்பு வரும். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம உடம்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. சில சமயங்களில் நம்ம உடம்பு நம்மை ஆச்சரியப்படுத்தும் விதமா செயல்படும். இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம உடம்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. சில சமயங்களில் நம்ம உடம்பு நம்மை ஆச்சரியப்படுத்தும் விதமாக செயல்படும். இந்த வீடியோல நம்ம உடம்பு செய்யும் சில விசித்திரமான விஷயங்களையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்களையும் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு, திடீர்னு விக்கல் வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். விக்கல் என்பது நம்ம உடம்பு செய்யும் ஒரு விசித்திரமான செயல்பாடு. இதுக்கு என்ன காரணம் இருக்குது என்பதை பார்க்கலாம். அப்புறம் அந்த விக்கலை நிறுத்த என்னென்னவோ பண்ணுவோம். விக்கலை நிறுத்த பல முறைகளை முயற்சிப்போம். ஆனா அது எப்போதும் எளிதாக நிற்காது. ஆனா அது நம்மளை விடாம சோதிச்சு பார்க்கும். விக்கல் நம்ம சோதிக்கும் போது நம்ம உடம்பு எப்படி செயல்படுது என்பதை புரிந்து கொள்ளலாம். இப்படி நம்ம உடம்பு செய்யும் சில விசித்திரமான விஷயங்கள் நம்ம பரிணாம வளர்ச்சியோடு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். சில விஷயங்கள் நம்ம உடம்போடு இயற்கையான செயல்பாடுகள். நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். எது எப்படியோ நம்ம உடம்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம உடம்போடு சில விசித்திரங்கள் பத்தி பார்க்க போறோம். நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம உடம்போடு சில விசித்திரங்கள் பத்தி பார்க்க போறோம். நம்ம உடம்பு எதையெல்லாம் செய்யும், அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். சாப்பிட அவசரமா இருக்கும்போது திடீர்னு விக்கல் வந்து நிற்கும்ல, அது எவ்வளவு எரிச்சலாக இருக்கும். நம்முடைய தினசரி வாழ்க்கையில் இந்த விக்கல் ஒரு சின்ன தொல்லையாவே இருக்குது. அந்த சமயத்துல எவ்வளவு கடுப்புல இருப்போம். நம்முடைய வேலைகளை நிறுத்தி வைக்க வேண்டிய நிலை ஏற்படும். விக்கல் என்பது நம்ம உடம்பில் இருக்க உதரவிதானம் என தசை திடீர்னு சுருங்குறதுனால வருது. இந்த தசை சுருங்கும் போது நம்முடைய சுவாசம் திடீரென தடைபடுது. சீக்கிரமா சாப்பிடும்போது அல்லது காற்று நிறைஞ்ச பானங்களை குடிக்கும் போது இந்த விக்கல் வரும். இதனா நம்முடைய சுவாசம் திடீரென தடைபடுகிறது. நான் சின்ன பையனா இருக்கும்போது விக்கல் வந்தா என் பாட்டி திடீர்னு பயமுறுத்துவாங்க. அது ஒரு பழமொழி மாதிரி, பயமுறுத்தினா விக்கல் நின்னுவிடும் என்று நம்புவாங்க. அப்போ பயந்து போய் விக்கல் நின்னுடும்னு நினைச்சுப்பாங்க.
ஆனால் அது எல்லா சமயத்திலும் வேலை செய்யாது. சில சமயம் அது வேலை செய்யும், சில சமயம் செய்யாது. விக்கலை நிறுத்த பல வழிகள் உள்ளன. ஆனால் அவை எல்லாம் ஒரே மாதிரியான விளைவுகளை தராது. விக்கல் வந்தா மெதுவா தண்ணி குடிக்குது அல்லது ஒரு குளிர்ந்த பானத்தை மெதுவா குடிப்பது உதவியாக இருக்கும். சில நிமிஷம் சுவாசத்தை நிறுத்தி வைக்கிறது எல்லாம் பண்ணாம். இது நம்முடைய உடம்பை சீராக வைச்சிருக்க உதவும். ஆனா அடிக்கடி விக்கல் வருதுன்னா மருத்துவர்கிட்ட காட்டுறது நல்லது. இம்புதொரு பெக்கனல் பிரச்சனையின் அன்காயக்ளைம் அதில் பெலிஸ்ன பயப்படப்போ அல்லது குளிர்காலங்கள்ல நம்ம உடம்புல சிலிப்பு வரும்ல, அந்த சிலிரிப்பு நம்ம உடம்பு ஒரு விதமான பதில கொடுக்குது. அதுக்கு காரணம் நம்ம முன்னோர்கள் தான். நம்ம முன்னோர்கள் குளிர்காலத்துல தப்பிக்கவும் மிருகங்களிலும் இருந்து தப்பிக்கவும் ரோமம் நிறைய இருந்தது. ஆமாங்க, நம்ம முன்னோர்கள் மிருகங்களிலிருந்து தப்பிக்க ஒரு ரோமம் நிறைய இருந்தது. அந்த ரோமங்கள் நம்ம உடம்பை குளிரிலிருந்து பாதுகாக்கும். பயப்படுறப்போ அந்த ரோமங்கள் எல்லாம் நிற்கும். அது நம்ம உடம்பு பெரியதாகவும் மிருகங்களுக்கு பயமுறுத்தும் விதமாகவும் காட்டும். அதனால் அவங்க பெரிய மிருகமா தெரிவாங்க. இந்த முறை மிருகங்கள் நம்ம முன்னோர்களை தாக்காம இருக்க வாய்ப்பு அதிகம். ஆனா இப்போ நமக்கு அந்த ரோமங்கள் எல்லாம் போய் சின்னதா ஆயிடுச்சு. நம்ம உடம்பு இப்போ குளிரிலிருந்து பாதுகாக்க ரோமம் அதிகமா இல்லை. ஆனா பயம் அல்லது குளிர் வந்தா இன்னும் நம்ம உடம்பு அந்த பழைய பழக்கத்தை மறக்காம சிலிரிக்குது. அது நம்ம உடம்போட பழைய நினைவுகளை காட்டுது. இப்போ நமக்கு அந்த சிலிப்பு எதுக்குன்னே தெரியல. நம்ம உடம்பு இன்னும் அந்த பழைய முறையை தொடருது. ஆனா அது நம்ம உடம்போடு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தானே. சிலிரிப்பு நம்ம உடம்போடு ஒரு அழகான பழைய நினைவுகளை நினைவூட்ட ஒரு விஷயம். ஒருத்தர் கொட்டாவி விட்டா அடுத்தடுத்து எல்லாரும் கொட்டாவி விட ஆரம்பிச்சுடுவோம்ல, அது ஏன் தெரியுமா? கொட்டாவி என்பது உண்மையிலேயே ஒரு தொற்று நோய் மாதிரி தான். ஒருத்தர் கொட்டாவி விடும்போது அதை பார்க்கிறவங்களுக்கும் மூளை அதே மாதிரி செய்ய பிரேரிப்பிக்கு. கொட்டாவி விடும்போது நம்ம மூளைக்கு அதிக ஆக்சிஜன் போகும். அதனால மூளை சுறுசுறுப்பா இருக்கும். சில சமயம் போர் அடிக்கும்போது அல்லது தூக்கம் வரும்போதும் கொட்டாவி வரும். அப்போ எல்லாம் நம்ம மூளை சோர்ந்து போயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் தேவைப்படும். அதனால தான் அந்த சமயத்துல கொட்டாவுது. என்னதான் நம்ம உடம்பு சில சமயங்கள்ல வித்தியாசமா பேருந்துச்சுனாலும் அது உண்மையிலேயே ஒரு அதிசயம்தான். இவ்வளவு சிறப்பா டிசைன் செய்யப்பட்ட இந்த உடம்பை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.